இந்த கமெண்ட் பாருங்கள். நம்ம 2024 குரூப் 2 பேட்ச் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்கெடியூல், அதை ஃப்ரீ பேட்ச் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு ஸ்கெடியூல் நேற்று நம்ம கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருப்போம். அது சம்மந்தமாக நான் மார்னிங் ஒரு வீடியோ பதிவு நம்ம கொடுத்துருந்தேன். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பேட்சில் தான் இருக்காங்க, குரூப் 2 பேட்சில், இப்போ ஃப்ரீ பேட்சில் தான் இருக்காங்க. ஸோ இவங்களுடைய Working ஹவர்ஸ் பாருங்களேன். இந்த வீடியோ பதிவு எதுக்காகனா, ஒரு சில விஷயங்கள் நீங்கள் சுற்றி படிக்கக்கூடிய உங்கள் சக நண்பர்கள் வந்து எவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை அவங்களும் படிக்கிறாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுங்க, ஓகேங்களா? அவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையிலையும் அவங்க படித்து எந்த அளவுக்கு அவங்க ஸ்கோர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இங்கே பாருங்கள், I am working people in 12 hours. First week டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 171 அவங்க வந்து கரெக்டாக எடுத்திருக்காங்க. Working பிளேஸில் கிடைக்கிறப்போ படிச்சுட்டு ஒர்க் பண்ணுறேன் சார். நெக்ஸ்ட்டு டெஸ்ட்டில் 200க்கு 200 எடுப்பேன் சார், thank you sir. அதாவது அவங்க 12 ஹவர்ஸ் வந்து பார்த்தோன்னா Working டைம், ஓகேங்களா? அதையும் தாண்டி வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் பிள்ளைங்களை எல்லாத்தையும் பார்த்துட்டு படிக்கிறாங்க. அதில் 171 கொஷின்ஸ் வந்து கரெக்டாக இருக்காங்க. இதில் என்னென்னா, அடுத்த டெஸ்ட்டில் நான் 200க்கு 200 எடுப்பேன்ட்டு அந்த முயற்சி பண்ணுவேன் சாருங்கிறது சொல்கிறாங்க. சோர்ந்து போல் பாருங்கள். ஆனால் அவங்களுக்கு டயர்டாக தான் இருக்கும். 12 மணி நேரம் வேலை செஞ்சுட்டு வந்து வீட்டில் வீட்டு வேலை பார்த்துட்டு படிக்கிறதுங்கிறதால எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு இது. அதையும் தாண்டி படித்து 171 கொஷின்ஸ் எடுத்திருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க மனசுக்குள்ளே எவ்வளோ தூரம் ஒரு வலி இருந்திருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ மனசில் வலி இருந்திருந்தால் அவங்க எவ்வளோக்கு எவ்வளோக்கு வந்து பார்த்தோன்னா போயிட்டு வந்து அவங்க ரெஸ்ட் எடுக்கிற டைமில் அவங்க படிக்கிறாங்க, அதுலேயும் இவ்வளோ ஸ்கோர் எடுக்கிறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் உணர்ந்துக்குங்க, நமக்கு எவ்வளோ நேரம் டைம் கிடைக்குது, நம்ம என்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறோம், நம்மளால் படிக்க முடியுமா முடியாதாங்கிறது நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். இது ஒரு சாம்பிளுக்கு தான் இந்த கமெண்ட் காட்டுறது. இது மாதிரி 1000 கமெண்ட் இருக்குது. இருந்தாலும் இது ரீசெண்டாக வந்தனால இந்த கமெண்ட்டை நான் காட்டுறேன். நம்ம படிக்கணும்னு நினச்சா எப்படி வேணால் படிக்கலாம், அவ்வளோதான். அந்த ஆர்வமும் அந்த வெறியும் நம்ம மனசுக்குள்ளே இருந்தால் போதுமானது.